அனைவருக்கும் வணக்கம். நாளுக்கு நாள் நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கி வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இதை பார்த்து ஒரு பக்கம் திமுக, அதிமுக, பாஜக எல்லாமே ஒரு அச்சத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். இப்போ அதை தொடர்ந்து குமுதம் வந்து வருஷம் வருஷம் கருத்து கணிப்பு நடத்துவாங்களே, தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு, அது மாதிரி இப்போ ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்திருக்காங்க. அதில் புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் வந்து ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி வந்து இருபது சதவீதம் வந்து ஓட்டு வரும் அப்படின்னு சொல்லி அவங்க வெளியிட்டாங்க. அதை தொடர்ந்து புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு மிக பிரகாசமான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இதுலேருந்தே நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா புதுச்சேரி புதுச்சேரி வந்து ஒரு சின்ன ஒரு தொகுதி தான், ஒரே ஒரு பாராளுமன்றம் மட்டும்தான் அங்கே இருக்குது. முப்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ சீட் இருக்குது. இவ்வளோ தான் மொத்தமே. மொத்தம் ஒரு பத்து லட்சம் ஓட்டு தான் அங்கே இருக்கும். அந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஈஸியாக வெற்றி பெறதுக்கு அதிக ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ குமுதம் ரிப்போர்ட் சொல்லுது. அங்கே இருக்க ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், அங்கே இருக்க வேட்பாளர் எல்லாமே அதான் சொல்கிறாங்க. இந்த எலெக்ஷன் நாம் தமிழர் கட்சி சார்பாக அக்கா மேனா வந்து நிற்கிறாங்க. அவங்க ஒரு மருத்துவர். அவங்க மிகவும் தெளிவாக தன்னுடைய கருத்தை வந்து எடுத்து வைக்கக்கூடியவங்க. பாண்டிச்சேரியில் வந்து இந்த மாதிரி மாநில அந்தஸ்து வந்து பெற்று தரப்படும் அப்படிங்கிற ஒரு கொள்கை முழக்கத்தோடு அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நாம் தமிழர் கட்சி வந்து படிப்படியாக படிப்படியாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஒரு பக்கம் வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருப்பான், அதிமுக வந்து அச்சத்தில் போயிட்டு இருப்பான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஓவர்டேக் வந்து பண்ணிட்டாங்க. இந்த எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக ரெண்டாவது இடம் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இதுலேருந்து தெரியக்கூடிய ஒரு விஷயம். இப்போ வந்து இப்போ புதிய தலைமுறையில் வந்து ஒரு இது வெளியிட்டாங்க இல்லையா, தேர்தலுக்கு முந்தைய கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு நாலாவது இடத்த வந்து தூக்கி போட்டாங்க. அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் குமுதம் மாதிரி ஒரு நேர்மையான ஒரு பத்திரிக்கை வந்து களத்தில் போய் நின்று இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இவ்வளோ ஓட்டு வரப்போகுது அப்படின்னு சொன்னதே நம்மளை மாதிரி ஒரு எளிய, அதாவது இவங்கெல்லாம் காசை வச்சுக்கிட்டு நோட்டை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணுறாங்க. எந்த பின்புலமும் இல்லாமல் திமுக மாதிரி ஒரு ஐம்பது வருஷம் பின்புலத்தில் காசை அள்ளி வாரி இறைச்சி போதைப் பொருள்லாம் கடத்தி அதுல எல்லாம் வருமானத்தை வந்து பெருக்கி அப்படி வந்து ஒரு கட்சியை நடத்தாமல், அதே மாதிரி பிஜேபி வந்து எந்த அளவுக்கு ஒரு கொள்ளையடிக்குன்னு சொல்லி தெரியும். இந்த மாதிரி கொள்ளையடிக்காமல் நம்ம மக்கள்கிட்டருந்தே காசை வாங்கி நம்ம மக்களுக்காக உழைச்சி நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக நாம் இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தான் அந்த வரக்கூடிய எந்த சட்டமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சி இன்னும் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இந்த எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சி புதுச்சேரியிலையோ வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மயிலாடுதுறையிலையும் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வந்து அபார வாய்ப்பு இருக்குது. மயிலாடுதுறை காளியம்மாளுக்கு வந்து பரப்புரையை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி மயிலாடுதுறையில் வந்து மயிலாடுதுறை தொகுதியில் சட்டமன்ற சட்டமன்றம் இருக்கு இல்லையா, பூம்புகார், அதில் தான் காளியம்மாக்கா நின்னாங்க. அதுலேயே அவங்க கணிசமான வந்து ஓட்டு வந்து வாங்கினாங்க. இந்த எலெக்ஷனில் காளியம்மாள் அக்காவும் அக்கா மேகனா வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு மிக பிரகாசமாக வந்து வாய்ப்பு இருக்குது. இதை பார்த்துட்டு வந்து ஒரு பக்கம் திமுககாரங்கன்னா வயிறு எரிச்சலில் இருப்பான், ஒரு பயத்தோட உச்சியில் இருப்பான். இப்போ வந்து ப்ரீ அதாவது தேர்தலுக்கு முந்தைய கணக்கு கருத்து கணிப்பிலேயே பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரன், அதிமுக காரன், பாஜக காரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வலி வயிற்றுல புளிய கரைச்சிட்டு இருப்பான். இன்னும் தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்து நம்மால் ஒரு ஆள் வந்து பாராளுமன்றத்தில் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அப்படின்னா அவங்களுக்குலாம் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.